ஒரு செயல் வெற்றி அடையணும்னா கடவுள் நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதாது, அது கூட தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருக்கணும். நான் எவ்வளவோ ட்ரை பண்ணினேன், எனக்கு கிடைக்கலேன்னு நிறைய பேர் புலம்புவாங்க. ஒரு செயல் தோல்வி அடையுதுன்னா அதில் நிறைய காரணங்கள் இருக்கும். அது என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோன்னு வைங்க, உங்கள் மேலே உங்களுக்கு அளவில்லாத நம்பிக்கை வரும். நம்மளை நினச்சி நாமளே பெருமைப்படுவோம். அவங்க ஹெல்ப் பண்ணலை, இவங்க கை கொடுக்கலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் ஜெயிச்சு நிற்கும்போது என்னால் தான் இவன் நல்ல நிலமையில இருக்கான், நான் கொடுத்து ஹெல்ப் பண்ணனால தான் பெரிய ஆள் ஆகிட்டான்னு சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம் ரெடியாக இருக்கும். இப்படி சொல்லி காட்டுறவங்களோட உதவி நமக்கு தேவையே இல்லைங்க. வாழ்க்கையில் நிறைய கண்டுபிடிப்புகளுக்கு பின்னாடி ஆயிரம் தோல்விகள் இருக்கும். எக்ஸாம்பிள் எடிசன். முயற்சி பண்ணுங்க, வெற்றி கிடைச்சா முயற்சி, தோல்வி கிடைச்சா பயிற்சின்னு லைஃப்பை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.